Hello friends, welcome back to newstamilonline.
1400 ஆண்டுகளாக 40 தலைமுறைகளாக செயல்பட்டு வரும் உலகின் மிக பழமையான நிறுவனம் ஜப்பானில் அமைந்துள்ளது. அதன் பெயர் கோங்கோ குமி. இது ஒரு கட்டுமான நிறுவனம் ஆகும். கிபி 578 நிறுவப்பட்டது. இந்நிறுவனம் தொடக்க காலங்களில் பௌத்த கோவில்களை கட்டுவதில் நிபுணத்துவம் பெற்றது. இதன் அடையாளமாக தற்போதும் ஜப்பானில் மிக பிரபலமான ஷிட்டன்னோஜி கோவில் ஒசாகாவில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. கோங்கோ குமியின் தோற்ற கதை ஆச்சரியமூட்டுகிறது. கிபி 6ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பௌத்தம் ஜப்பானில் அறிமுகமாகிய பிறகு இளவரசர் ஷோடோகு தைஷி கட்டுமானத்தின் மீது அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். அப்போது ஜப்பானில் திறமையான கட்டிடக் கலைஞர்கள் இல்லை. இளவரசர் கொரியாவிலிருந்து புகழ்பெற்ற கட்டிடக் கலைஞரான ஷிகிமிட்சு கோங்கோவை அழைத்து வந்தார். அவரின் ஒப்புதலின் கீழ் இந்நிறுவனம் தொடங்கப்பட்டது. ஷிகிமிட்சு கோங்கோ ஜப்பானுக்கு வந்து அங்குள்ள நிலைமைகளை பார்த்து கோவில்களை சரியாக கட்டுவதற்கு சில முறைகளை அறிமுகப்படுத்தினார். அவர் கட்டிய கோவில்கள் அழகாகவும் மிகவும் வலுவானவாகவும் இருந்தன. கோங்கோ ஜப்பானில் தனது வாழ்க்கையை தொடர்ந்தார். அவரது குடும்பம் அங்கே வளர்ந்தது. தலைமுறை தலைமுறையாக கட்டிடக் கலைஞர்களாக செயல்பட்டது. கோங்கோ குமி நிறுவனம் இப்படித்தான் உருவானது. நூற்றாண்டுகளாக இந்த நிறுவனம் ஜப்பானின் அழகான கோவில்கள் மற்றும் கட்டடமைப்புகளை கட்டி வந்துள்ளது. அதன் ஆரம்ப காலத்தில் கோவில்கள் கட்டும் பணிகளில் ஈடுபட்ட கோங்கோ குமி அதன் 1400 ஆண்டுகளில் பல முக்கியமான கட்டிடங்களை கட்டியது. ஆனால் காலப்போக்கில் பௌத்தத்தின் வீழ்ச்சி மற்றும் பல்வேறு சவால்களை சந்தித்தது. உதாரணமாக இரண்டாம் உலகப் போரின் போது நிறுவனம் சிதையாமல் தன்னுடைய வேலைகளை மாற்றிக்கொண்டு மற்ற துறைகளில் நுழைந்தது. அதாவது கோவில்கள் கட்டும் பணி குறைந்த போது கோங்கோ குமி சவப்பெட்டிகள் தயாரிக்கும் தொழிலை துவக்கியது. அவர்கள் தங்களின் பாரம்பரிய கைவினை திறனை பாதுகாத்து அந்த பணி மூலமாக மீண்டும் எழுந்து வந்தனர். அவர்கள் தங்களின் பழைய கருவிகளை சேகரித்து தங்கள் தாத்தா பாட்டிகளிடமிருந்து கற்றுக்கொண்ட பாரம்பரிய நுட்பங்களை பயன்படுத்தி மீண்டும் கோவில்களை கட்டத் தொடங்கினர். கோங்கோ குமி நிறுவனம் தனது கடந்த காலத்தை மறக்காமல் தனது எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு செயல்படுகிறது. அவர்கள் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தங்கள் வேலையை மேம்படுத்துகின்றனர். அதே நேரத்தில் அவர்கள் தங்கள் பாரம்பரிய கைவினை திறனை பாதுகாக்கின்றனர். இதைத் தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு கோங்கோ குமி தகேமாட்சு கட்டுமான குழு என்பதற்கு துணை நிறுவனமாக மாற்றப்பட்டது. ஆனால் அதன் பாரம்பரிய கைவினை திறனை பாதுகாத்து மியாடைகு எனப்படும் பாரம்பரிய கலைஞர்களின் உதவியுடன் தனது தொழிலை மறக்காமல் தொடர்ந்து செய்தது. இந்த நிறுவனத்தில் பழமையான கருவிகளும் பழமையான முறைகளும் இன்றும் பயன்படுத்தப்பட்டுதான் வருகின்றன. இதன் ஓர் அற்புதமான அம்சம் என்னவென்றால், இந்நிறுவனம் 1500 ஆண்டுகளாக ஒரே குடும்பத்தின் தலைமையில் இருந்து வருகிறது. இன்று 41வது தலைமுறை பெண்ணாக இருக்கும் கோங்கோ குடும்ப உறுப்பினர் தனது அப்பாவின் பாரம்பரியத்தை தொடர்ந்து நிறுவனம் மீது கண்காணிப்பில் உள்ளார். பல்வேறான மாற்றங்கள் வந்த போதிலும் கோங்கோ குமி இன்னும் கட்டுமான உலகில் ஒரு புகழ்பெற்ற நிறுவனமாக இருப்பதுடன் அதன் உயர்தரமான கைவினை திறன் மற்றும் பழங்கால கட்டுமான முறைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது. ஒரு நிறுவனம் நூற்றாண்டுகளாக எப்படி நிலைத்து நிற்க முடியும் என்பதை நமக்கு கோங்கோ குமி நிறுவனம் காட்டுகிறது. அவர்கள் தங்கள் பாரம்பரியத்தை பாதுகாத்ததோடு தங்களை தகவமைத்துக் கொள்ளவும் செய்தார்கள்.
இது போல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்களை அறிய எங்களுடைய நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.